Hello viewers, நம்ம ஃபேக்கல்ட்டி ஆஃப் ஃபிசியோதெரப்பியில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு NPTEL examinations ஒரு அகாடமிக்கல் அச்சீவ்மெண்ட்டாக எழுதிட்டு இருக்காங்க. Most of the 90% of the students வந்துட்டு எல்லாருமே பாஸ் ஆகுறாங்க. நம்ம தேர்ட் இயர் ஏ செக்ஷனில் ஹரிகிருஷ்ணான்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு அந்த NPTEL இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அச்சீவ் பண்ணியிருக்காரு. அதை பற்றி அவங்ககிட்டயே கேட்போம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் ஃபேக்கல்ட்டி ஆஃப் ஃபிசியோதெரப்பி டிபார்ட்மெண்ட்டில் தேர்ட் இயர் ஏ செக்ஷன் ஸ்டடி பண்ணுறேன். 2021லேருந்து 23 வரைக்கும் நான் 13 எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதில் இந்த அகாடமிக் இயரில் என்னோட அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னா 2 கேட்டகிரி. அதை வந்து NPTEL பிலீவர்ஸ்னும் நெக்ஸ்ட்டு NPTEL எந்தூசியாஸ்டிக்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியில் அவார்ட் பண்ணியிருக்காங்க. அது NPTEL பிலீவர்ஸ்க்கு வந்து 6 எக்ஸாம் அப்பியர் ஆகிருக்கணும், 4 எக்ஸாம் அட்லீஸ்ட் பாஸ் ஆகிருக்கணும். அது வந்திருக்கு, அது இந்த சர்டிஃபிகேட்டு. நெக்ஸ்ட்டு வந்து NPTEL எந்தூசியாஸ்டிக்குங்கிறது வந்து 2 இயர்ஸ் கண்டினியூஸாக இல்லை அப்படின்னா கண்டினியூ இல்லாமல் நம்ம வந்து 8 எக்ஸாம் அட்லீஸ்ட் பாஸ் ஆகிருக்கணும், 75% அட்டன் பண்ணி. இது இந்த அகாடமிக் இயரில் இந்த அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you. இந்த மாதிரி எல்லாருமே கண்டிப்பாக வாங்கணும். நெக்ஸ்ட்டு இதனால் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா ஜாப்ஸ் போகிறப்போ இன்டர்ன்ஷிப்ஸு, நெக்ஸ்ட்டு நாலேஜுக்கு. இப்போ ஒரு கோர்ஸ் எக்ஸாம்பிளுக்கு PFT அப்படின்னா அதை பற்றி நம்ம நாலேஜ் இருக்கும், அது வந்து நம்ம கிளினிக்கில் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்ராட் சைட்ஸ்க்குலாம் யூஸ் ஆகும். Thank you.
Thank you.